ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 27. சதுர்த்த உத்தம பிராதா மனுர்நாம்னா ச தாமச பிருதுக்யாதிர்நரக கேதுர் இதி ஆத்யா தச தத் சுதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சதுர்த்த நான்காவது மனு, உத்தம பிராத்தா உத்தமரின் சகோதரர், மனு மனுவானார், நாம்னா என்னும் நாமத்தால் புகழப்பட்டார், ச மேலும், தாமச தாமசர், பிருது பிருது கியாதி கியாதி, நர நரர், கேது கேது, இதி இவ்வாறாக, ஆத்யா தலைமையாக கொண்ட, தச 10, சத்சுதா தாமச மனுவின் புத்திரர்கள். டிரான்ஸ்லேஷன். மூன்றாவது மனுவின் சகோதரரான உத்தமர் தாமசர் என்னும் பெயரால் போற்றப்பட்டார். மேலும் அவர் நான்காவது மனு ஆனார். பிருது, கியாதி, நரர் மற்றும் கேது ஆகியோரை தலைமையாக கொண்ட 10 புதல்வர்கள் தாமசருக்கு இருந்தார்கள். பதம் 28. சத்யஹா ஹரயோ வீரா தேவாஸ்திரிசிக ஈஸ்வர ஜோதிர்தாமாதயா சப்த ரிஷயஸ்தாமசே அந்தர. Word by word meaning. Satyaka சத்யகர்கள், ஹரயா ஹரிகள், வீரா வீரர்கள், தேவா தேவர்கள், த்ரிசிக த்ரிசிகர், ஈஸ்வர ஸ்வர்கராஜன், ஜோதிர்தாம ஆதயா புகழ்பெற்ற ஜோதிர்தாமரை தலைமையாக கொண்ட, சப்த ஏழு, ரிஷய ரிஷிகள், தாமசே தாமச மனுவின் ஆட்சி காலத்தில், அந்தரே உள்ளே. டிரான்ஸ்லேஷன். தாமச மனுவின் ஆட்சி காலத்தில் சத்தியர்கள், ஹரிகள் மற்றும் வீரர்கள் ஆகியோர் தேவர்களாக இருந்தார்கள். ஸ்வர்கராஜன் அல்லது இந்திரனாக த்ரிசிகர் இருந்தார். சப்தரிசி தாமத்தில் இருந்த ரிஷிகள் ஜோதிர்தாமரை தலைமையாக கொண்டிருந்தனர். பதம் 29. தேவா வைத்ருதயோ நாம வித்ருதேஸ்தனயா நிர்ப நஷ்டாக காலேன யைர்வேதா வித்ருதா ஸ்வேன தேஜசா.
Word by word meaning. தேவா தேவர்கள், வைத்ருதய வைத்ருதிகள், நாம என்னும் பெயர் கொண்ட, வித்ருதே வித்ருதியின், தனயா புத்திரர்களாய் இருந்தவர்கள், நிர்ப ராஜனே, நஷ்டா மறைந்துவிட்டன, காலேன காலத்தின் ஆதிக்கத்தால், யை எவரால், வேதா வேதங்கள், வித்ருதா பாதுகாக்கப்பட்டன, ஸ்வேன அவர்களின் சொந்த, தேஜசா சக்தியால். டிரான்ஸ்லேஷன். ராஜனே, தாமச மன்வந்தரத்தில் வைத்ருதிகள் என்று அறியப்பட்ட வித்ருதியின் புத்திரர்களும் கூட தேவர்கள் ஆனார்கள். காலப்போக்கில் வேத பிரமாணம் மறைந்துவிட்டதால் இந்த தேவர்கள் தங்களின் சுயசக்திகளால் வேத பிரமாணத்தை பாதுகாத்தனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தாமச மன்வந்தரத்தில் இருவகையான தேவர்கள் இருந்தார்கள். அவர்களில் ஒரு பிரிவினர் வைத்ருதிகள் எனப்பட்டனர். வேத பிரமாணத்தை பாதுகாப்பது தேவர்களின் கடமையாகும். தேவதா என்னும் சொல் வேத பிரமாணத்தை தாங்குபவர்கள் என்பதை குறிக்கிறது. ஆனால் ராட்சசர்களோ வேத பிரமாணத்தை எதிர்ப்பவர்கள். வேத பிரமாணம் மறைந்துவிடுமாயின் பிரபஞ்சம் முழுவதும் கலவரம் மிகுந்துவிடும். ஆகவே வேத பிரமாணத்திற்கு பூரண பாதுகாப்பு வழங்குவது தேவர்கள், அசுரர்கள் மற்றும் அரசாங்க உதவியாளர்கள் ஆகியோரின் கடமையாகும். இல்லையென்றால் மனித சமூகம் கலவரமடைந்த நிலையில் இருக்கும். இத்தகைய சமூகத்தில் அமைதியும் செழிப்பும் இருக்காது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் 27, 28, 29 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.